போலி வாக்கிலும் போலி, மருந்திலும் போலி, வாக்கிலும் போலி, மக்கள் உயிரில் விளையாடாதே. இந்த அம்மா வந்துருக்காங்க. நீங்க மருந்து மாத்திரை லாஸ்ட் எப்ப சாப்பிட்டீங்க? ஆஸ்பத்திரி பார்த்து போன மாசம் சாப்பிட்டீங்க. அந்த மருந்துல வந்து யூரியா கலந்து வச்சுக்கிறாங்க. நீங்க போன வாயில போட்டீங்க, முடிக்கட்டீங்க.
விற்கிறாங்க, நாங்கள்
இப்ப இந்த அம்மா, உங்க பேர் என்னம்மா?
என் பேர் பூர்ணிங்க.
பூர்ணி.
ஆமாம்.
இந்த மருந்து எங்க சாப்பிட்டீங்க? இப்ப எதுக்காக சாப்பிட்டீங்க?
இப்போ அடிபட்டுருச்சு எனக்கு வெள்ளிக்கிழமை. அது போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டோம். அது இன்னும் சரியாக காயம் நிறையா இருக்குது. அதுக்கு வந்து மருந்து வைத்தியத்துக்கு தான் கொடுக்குறாங்கன்னு நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். அதில் மருந்து கலக்கிறது எங்களுக்கு எப்படி தெரியும் சார்? எங்களுக்கு எப்படி தெரியும்? கொடுத்தாங்க, காசு கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டோம். இன்னைக்கு போச்சு, நாளைக்கு போச்சு, நாளைக்கு போய் வாங்கணும். இதை தான் இன்றைக்கி 3 5 6 நாளாக செஞ்சு வரணும். எந்த சொல்ல காட்டணும், மாத்திரை வாங்கி கொடுத்தாங்க. நல்லா போகுது, ஒரு மாதிரியாக இருக்குது.
சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? எதனால சாப்பிட்டீங்க? என்ன பண்ணீங்க இப்ப?
உடம்பு வலிக்கு, வயிற்று இழுக்கிறதுக்கு, முட்டை கொட்டுறதுக்கு எல்லாம் மாத்திரை ஆஸ்பத்திரிக்கு போனோம். மாத்திரை பொடி கொடுத்தாங்க. அதை வாங்கி போட்டு என்ன கலந்துக்கிட்டுன்னு எனக்கு தெரியும், தெரியாதுங்க எனக்கு. வாங்கி கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டோம். அந்த வலி அப்படியே குறையா குறையாதான் இருக்குது.
மருந்து குழந்தைங்களை வாழ விடு. நான் வாழ்ந்து கெட்டுட்டேன். நம்ம கெட்டால் பரவாயில்ல, வயசாகி போச்சு எனக்கு. அதுக்குள்ள நல்ல மாதிரியே நீங்கள் காப்பு பண்ணி விடுங்க.
இதுக்கு தான் நம்ம இந்த போராட்டம் பண்றோம். எங்களோட சந்ததியில அழிக்காத சொல்லிட்டு இந்த அம்மா சொல்லும் போது உண்மையிலே வந்து நீங்க நினைச்சு பாருங்க, இதை விட கொடுமை நம்மளுக்கு என்ன வேணும்? நம்ம சாப்பிடுற மருந்து அதுல யூரியா கலந்துருக்குது. இது யாராவது கவனத்தை கொண்டு போய் நீங்க வந்து முதலமைச்சர் சொல்ல சொல்லி என்ன அரசு பண்ண சொல்லுங்க. ஒரு யூரியா வந்து கலந்து சொன்னா நம்ம உடம்புல வந்து புற்றுநோய் வரது 100% உண்மை. மதிப்புக்கு மரியாதை கூட நம்ம சார்லஸ் முதல்வர் பொறுப்பேற்றது இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கு. அந்த கொஞ்ச காலத்தை வந்து நாங்க எதிர்கட்சியா தற்போது வந்து நாங்க எதிர்கட்சியா செயல்படுறோம். மருந்து நம்ம காஃபி சிரப்பு சாப்பிடுவோம். நீங்க போய் ஹோட்டல்ல சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்களாம் கொடுப்போம். குழந்தைங்களுக்கு அந்த சிரப்புல என்ன இருக்கு சொன்னாக்கா யூரியா கலந்துருக்குது. இதை யாராவது நான் வந்து இது பொய் சொல்ல சொன்னாக்கா என்ன வந்து அரெஸ்ட் பண்ணட்டும். காவல்துறையை அவங்களுக்கு நான் பதிவு பண்றேன். நான் பொய் சொன்னேக்கா மதிப்புக்கு மரியாதை நம்ம முதலமைச்சர் ஐயா வந்து நான் வந்து சிறந்தாழ்த்து மக்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில ஐயா விளையாடக்கூடாது சொல்லிட்டு இந்த நேரத்தை கேட்டுக்கிறேன். மருந்துல கலப்படுறது நல்லாட்சியா? மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மருந்துல வாக்கிலும் போலி, எல்லாமே போலி. மருந்துல போலி, வாக்கிலும் போலி. இதை நினைச்சு பாருங்க. நாங்க தடை பண்ண இப்ப வந்து அமைதியான முறையில் இந்த முறை நாங்க வந்து மாநிலத்துக்கு வந்து இந்த பதிவு பண்றோம். கண்டன பேராட்டம் வந்து நாங்க பதிவு பண்றோம். தயவு செய்து பொதுமக்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீங்க, உயிரில விளையாடாத. எல்லா ஊழல்களும் நாங்க தடுக்க போறோம். எல்லா மாஃபியா வந்து இந்த புதுச்சேரி விட்டு நாங்க விரட்டி அடிப்போம்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல பதிவு பண்ணி அனைவருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.